தேசிய முற்போக்கு திராவிடக் கழகம் எங்க கூட்டணி அமைக்கிறோமோ அந்த கூட்டணிதான் பெசிட்டி ஆட்சியை பிடிக்க போவதும் நமது கூட்டணி தான் என்பதை இந்த நேரத்தில் உள்ள நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன் இது வரைக்கும் மக்களும் தொண்டர்களும் விரும்பும் கூட்டணியை உறுதியாக அமைக்கும் அதுல எந்த மாற்று கருத்தும் யாருக்கும் தேவையில்லை உறுதியாக இருக்கிறோம் தெளிவாக இருக்கிறோம் இந்த முறை மாபெரும் வெற்றி கூட்டணியை அமைத்து தீர்வோம் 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 என்று உங்க முன்னாடி உங்க அம்மை நான் உறுதிமொழி எழுதிருக்கேன் ஏன்னா இன்னைக்கு தமிழ்நாட்டுல எத்தனை கட்சி இருக்காங்க யார் யார் யாரும் இருக்காங்க யார் அப்படிலாம் ஒண்ணு வர முடியாது நேற்று முழச்சா காலம் எல்லாம் இங்க ஒண்ணு எடுக்கணும்

ஏன் சிவகங்கை மாவட்டத்துல மட்டும் ஆகல அப்படின்னு எனக்கு ஒரு வருத்தம் எப்பவும் உண்டு நீங்க எல்லாரும் என்ன இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உங்கள் வேலு நாட்சியாராக உறுதியாக அந்த வெற்றியை நமது மாவட்டத்திற்கும் நாம் பெற்று தருவோம் என்பதை மட்டும் மனசுல வச்சுக்கங்க

அவங்க அவங்க வாக்குகளை திருடாம அவங்க அவங்க வாக்குகளை நீங்க நேரா போய் செக் பண்ணி உறுதிப்படுத்திக்க நீங்க மட்டும் இல்ல நம்ம குடும்ப உறுப்பினர்களும் அத்தனை பேர் வாக்குகளும் உறுதியா இருக்கா என்பதை ஆய்வு செய்து அதை நீங்கள் உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும் ஏன்னா இது கொலகார கும்பல் வாழ்ற பூமி திருடர்கள் மட்டும் திருந்தாங்க மா மணல திருந்தாங்க காசு மாத்துல கொள்ளை அடிச்சாங்க கொண்டு வந்தாங்க எல்லா கொள்ளையும் அடிச்சு வெள்ளையனே வெளியேறு வெளியேறு